இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் அன்பர்களே, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு பலவிதத்திலும் இறையருளாலே நன்மைகளும் வளங்களும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற தன்மையும் வரட்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் துணை நிற்கட்டும். வருட பலன்களாக பார்க்கும்போது அந்த மாத வருடத்தினுடைய முதல் நாள் அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியமான விஷயம். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று எப்படி நமக்கு கோள்கள் அமைந்திருக்கின்றன அப்படின்னு பார்ப்போம். இந்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னாக்கா, தனுசு அப்படிங்கிற ராசிக்குள்ளர சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் என்று நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கிறார்கள். சூரியன் ராஜா, அவருடன் அந்த மந்திரி அப்படிங்கிறதும் தளபதி அப்படிங்கிறதும் இந்த புதனும் செவ்வாயும், அதனுடைய ராணி அப்படிங்கிற கூடிய இந்த சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்து ஒரு பெரிய அரசவையே அமைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதை குருங்கிற ராஜா பார்க்கிறார். அதனால் சிவராஜ யோகம் அப்படிங்கிற யோகத்திலே அமையக்கூடிய சூழ்நிலையை இந்த வருடம் ஆரம்பித்து கொடுக்கிறது. எதையுமே திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவோம், முயற்சி ஸ்தானம் அப்படின்னுவோம். அந்த லக்னம் அப்படிங்கிறது தனுசுன்னு வச்சுருந்தா மூணாவது இடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ராகு இருக்கிறார், எதையுமே பெரிதாக கூடியவர். இவரை குரு பார்க்கிறார். இன்னும் விரிவாக்கமாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இதுக்குரியவர் சுகஸ்தானமான இடத்திலே மீனராசிக்குள்ளரே சனி பகவான் வருடக்கோளாக அமர்ந்திருக்கிறார். அவரும் தன் பார்வையாகலே இந்த தனுசு ராசியை பார்க்கிறார். குரு அமர்ந்திருக்கக்கூடியது மிதுன ராசியிலே வக்ரகதியிலே அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியிலே அமரக்கூடியதாக கேது அமர்ந்திருக்கிறார் சூரியனுடைய வீட்டில். சந்திரன் உச்சம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார், ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி நல்ல சிறப்புகள் கொண்ட இந்த வருடம் அப்போ எப்படி இருக்கும்? பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம், அரசியலிலே பெரிய மாற்றம், தொழிலிலே வளர்ச்சி, எதிர்பார்த்த வகையிலே நல்ல முன்னேற்றங்கள், எதை பற்றியும் என்ன ஓட்டங்களெல்லாம் போராட்டத்தின் முன் வெற்றி, இப்படி நிறைய இருக்குது. அப்போ சக்ஸஸ் ஸ்டோரிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய வருடம் அப்படிங்கிறதும் எதையுமே வெற்றி கொள்ள வேண்டும் என்ற வேகங்கள் நிறைய இருக்கணும், கொஞ்சம் விவேகத்துடன் இருக்கணும் குருவான பார்வை காட்டுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே துலா ராசிங்கிறது இந்த தனுசு லக்னம்னு வச்சுட்டோம்னா பத்தாம் பதினோராவது இடம், அந்த லாபஸ்தானத்தை குருவின் பார்வை அமைகிறது துலா ராசி மேலே. அப்போது உங்களுக்கு லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய அத்தனை வகைகளையும் இந்த வருடத்திலே நீங்கள் தைரியமாக பண்ணலாம். தொழில் விருத்திகள் எல்லாம் வரும், புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்களுக்கான எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும், வரவுகள் நிறையவும் செலவுகள் கம்மியாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு பொது பலனாக அமைகிறது. அப்போ நிறைய சுபிட்சங்களை நோக்கிய ஒரு நிகழ்வு இந்த வா வருடத்திலே நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல மழை பெய்யும், நல்ல வரவு இருக்கும், விவசாயம்லாம் நல்லபடியாக இருக்கும், குடும்பத்திலையும் நல்ல ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டீர்கள் என்றால் சுகமாக இருக்கலாம்ங்கிற தன்மையை மனதிலே எல்லாரும் புரிந்து கொள்வார்கள். புதிய வேலை வாய்ப்புகளும் புதிய நுணுக்கங்களும் நிறைய விரிவாக்கங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்திலே பலனாக அமைகிறது. அதனால் இந்த வருடம் எல்லாருக்குமே சுபிட்சமாக நல்லதாக அமைவதற்கு, ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே கூட்டம் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியது மட்டுமல்லாமல் பரஸ்பரம் சர்வீஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால எல்லாரும் விட்டு கொடுத்து வாழ்தல் அப்படிங்கிற தன்மையை மட்டும் மனதில் வைத்து கொண்டால் இந்த வருடம் டெஃபினட்டாக எல்லாருக்கும் ஒரு நல்ல வளத்துடன் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். நாம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இந்த வருடத்திலே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, உங்கள் ராசிக்குள்ளர நாலு கிரகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே வருடம் பிறக்கிறது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இவங்கெல்லாம் உட்கார்ந்துருப்பாங்க ஒன்றாம் தேதி அன்னைக்கு. குருவினால் பார்க்கக்கூடிய உங்கள் ராசிநாதனே பார்க்கிறார். இதனால் எங்களுக்கு என்ன சார் பலன் அப்படின்னா, காலச்சக்கர புருஷம் அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒம்போதாம் இடம், பொதுஜன தொடர்புகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த வருடம் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். நிறைய கூட்டு முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை தரும். தந்தை வழி தொழில், நண்பர்கள் மூலியமாக தொழில், இதெல்லாம் லாபத்தை நோக்கிய பயணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. காஷன் உண்டா சார் அப்படின்னா ஆமாம் உண்டு. சனி பகவான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறார். அதனால் கரெக்டாக அளந்து தான் கிடைக்கும்.
அவசர அவசரமாக எனக்கு இப்போவே வேணும் அப்படின்லாம் டீவியேட் ஆனால் லாஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தை கரெக்டாக இருங்க. உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடத்துல தான் சந்திரன் இந்த வாட்டி உச்சத்தில் உட்கார ஆரம்பிக்கிறார். அஷ்டமத்துக்குரியவர் எட்டுக்குரியவர் ஆறில் அமர்வு. இந்த ஆறாம் இடம் அப்படின்னாலே கொடுத்த பணம் வந்துடும், சந்தோஷத்தில் இருக்கலாம், மகிழ்ச்சி கிடைக்கும், சத்துருக்களை எல்லாம் நாசம் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு அப்படி கேக் சாப்பிட்ற மாதிரி வந்துடும். எதிரிகள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கலத்தரத்தினுடன் வீட்டில் கு ஒய்ஃபு, கணவன் மனைவி இதெல்லாம் ரொம்ப நல்லா அமையும், சுகங்கள் உண்டு, அந்யோன்யம் கிடைச்சாலே சந்தோஷம் உண்டு. அதுபோல் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிறைய நடக்கும். இந்த வருடத்தில் குரு கொஞ்சம் மூவ் ஆகி திருப்பி வந்து கடகராசிக்குள்ளே போவார். அப்படி போகும்போது கொஞ்சம் மனசில் எதையோ பறிகொடுத்த எண்ணங்கள், நான் இதை பண்ணியிருக்கலாமோ அதை பண்ணியிருக்கக்கூடாதோ அப்படின்னு ஒரு சின்ன எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் போராட்டங்கள் வருவதற்கு மனசிலே வாய்ப்பு. அதனால் முன்னே என்ன செய்யுங்க, யோசித்து யோசித்து செய்யுங்க. அவசரப்பட்டு செஞ்சுட்டு அப்புறம் யோசிக்காதீங்க அப்படிங்கிறதான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரைமா பேசிஸ் பார்த்துக்க வேண்டிய டாஸ்க். அதுபோல் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு. அதனால் அவங்க கூட இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிடுங்க. டிஸ்டன்ஸை கொஞ்சம் டீ கீப் பண்ணிக்கோங்க. எல்லாரையும் நீங்கள் வந்து உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. அதனால் அவங்கள கொஞ்சம் டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. பண வரவுக்கு பிரச்சனையும் உண்டா சார்னா பண வரவுக்கு இந்த வருஷத்தில் ப்ராப்ளம் இல்லை. சனி பகவான் உங்கள் ராசியினுடைய நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். சுகம் கேந்திரஸ்தானத்தில் இருப்பதனால் கெடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதும் கேந்திரம்தான் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் உங்களுக்கு சில தடர்கள் இடைப்பாடுகள் உண்டு. ஆனால் லாபம் குறையாது. குருவின் பார்வை துலா ராசி மேலே விழுது பதினோராவது இடத்துல. அதனால் லாபம் எப்படி இருந்தாலும் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். பணம் உண்டாகும், கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில் தெளிவான ஒரு நிலைகளை நீங்கள் சம்பதிப்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கல்வி நிலைகளிலே நல்ல மேம்பாடுகளும், நேர்மையான வழியிலே வெற்றிகளும், ஆடம்பர செலவுகளை குறைப்பதனாலே வரவுகளும், பெண்களின் விஷயத்திலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுப்பதனாலே அன்பும் ஆதரவும், புதிய தொழிலிலே நீங்கள் புரிந்து கொண்டு செய்வதனால் லாபங்களும், ஒரு காரியத்துக்கு இவங்கெல்லாம் முதலீடு செய்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அந்த முதலீட்டாளர்கள் வந்து விட்டால் உங்களுக்கு லாபங்கள் வரும் அப்படின்னு தெரியுது. அதனால் சுப விரயங்களும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இந்த வருடத்தில் உண்டு. சிலவங்க வீடு, மனை, வாகனங்கள் போன்றவற்றிலே புதிய முயற்சியில் மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான எண்ண ஓட்டங்கள் ஈடேறுவதற்கும் இந்த வருடம் உங்களுக்கு துணை புரியும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களிலே லாபங்கள் உண்டாகும். இந்த வருடம் சுபிட்சத்தின் எல்லைக்கு உங்களை இட்டுச் செல்வதற்கு ஆஞ்சநேயரின் வழிபாடு துணை புரியும். நல்ல ஒரு வாய்ப்பு கிடைப்போது அப்படியே கிராப் பண்ணுறதை இந்த வாரம் நீங்கள் பண்ணணும், இந்த வருடம் நீங்கள் பண்ணணும். இந்த வருடத்தில் இதுதான் முக்கியம். இந்த வருடம் இனிய வருடமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. கால புருஷ தத்துவத்தின் பத்தாம் இடத்துக்காரரான உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சுங்கிறது கொஞ்சம் பெருசாக ஒன்றும் ஈல்டு கொடுக்கல, ஆனாலும் ஓரளவுக்கு ஓட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற சூழ்நிலையை கொடுக்கறது. எதிர்பாராத பணவரவுகள் இருந்தாலும் சில இடர்பாடுகளை தாண்டி நீங்கள் செஞ்ச வேலைகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தந்தது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனாலும் உங்களுக்கு திருப்தியான வாழ்க்கை இருந்ததான்னா அவ்வளோ பெரிய திருப்தி இல்லைங்கிறதும் உண்மைதான். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு அந்த திருப்தியை ஃபுல்ஃபில் பண்ணி தருமா அப்படிங்கிறது தான் இந்த வருடம் நம்ம செக் பண்ண போகிறோம். வருடத்தினே முதல் நாள் அன்றே சூரிய, செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் என்ற ப நான்கு கிரகங்கள் அமர்ந்திருப்பது விரயஸ்தானமான தனுசு ராசியில் உட்கார்ந்துருக்கு. உங்கள் ராசியின் ஏழாம் இடத்துக்காரரானவர் ஐந்தாம் இடத்துல அமர்கிறார். ஐந்தாம் இடம் சுகஸ்தானம், அந்த இடத்துல உட்கார்றார். குழந்தைகள் ஸ்தானம், இந்த இடத்துல உட்கார்றார். அங்கே சந்திரன் அமர்வதனாலே வேலைங்கள்லாம் கொஞ்சம் டபுளாக செய்ய வேண்டிய வேலை இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அப்படிங்கிற விஷயம் நடக்கும். ஏற்கனவே ஆறாம் இடத்துல குரு வக்கரகதியில் உட்கார்ந்துருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல இந்த நாலு கிரக சேர்க்கை, ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்திலே ராகு, மூன்றாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் அமர்வு, அதேபோல் உங்கள் ராசியின் எட்டாம் இடத்துல கேது அமர்வுன்றது தான் இந்த வருஷத்தில் இருக்குது. இந்த சூழ்நிலையிலே உங்களுக்கு லாபங்களை நோக்கிய எண்ண ஓட்டங்கள் நிறைய இருக்கும்.
வெற்றியின் இலக்கு ஜாஸ்தி இருக்கும், பெருசாக இருக்கும். இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு ஏகப்பட்ட டாஸ்க். ஒரு டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு டாஸ்க் வந்து நிற்குன்ற மாதிரி சொல்லாமல் இருக்கும். இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு மாற்றி மாற்றி உங்களை பில்லர் டு போஸ்ட் அலைய விட்டுருக்கும். இந்த அலைச்சல்கள் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினால் வருகிறது அப்படின்னு புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்தையும் இந்த குரு சனி பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிறனால அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கக்கூடிய வருடமாகத்தான் கண்டினியூ ஆகுது. குருவின் பார்வை முதல் பகுதியான வருடத்தில் அமர்கிறது. அதுக்கப்புறமா அவர் உங்கள் ராசியே நேராக பார்க்க போகிறார். அப்படி பார்க்கக்கூடிய பார்வையினாலே உங்களுக்கு லாபங்கள் நிறைய ஜாஸ்தி வரும், விரயம் கம்மியாகும், சுப செலவுகள் உண்டாகும். குடும்பத்தை பற்றின எண்ண ஓட்டங்களை அதிகப்படுத்தி அதன் மூலியமாக லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். முக்கியமாக அரசியல் தொடர்பில் இருப்பவர்களுக்கு பொதுஜன தொடர்புகள் நல்லா கிடைக்கும். உங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல சுகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், கற்பனையை எல்லாம் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்க முடியும். அதனால் தொழிலில் நல்ல விருத்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. பூர்வ புண்ணியத்தின் மூலியமாக வரக்கூடிய யோகங்களான சொத்துக்கள் உங்கள் பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகும். குறிப்பாக தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை புத பகவான் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால் நல்ல லாபம், வஸ்திர லாபம்னு சொல்லுவோம், சுகம், செலவுகள், கல்யாணத்து மூலியமாக வரக்கூடிய ஆடை ஆபரண சேர்க்கைகள் இதெல்லாம் நடக்கும். புதிய குழந்தை வரவு அப்படின்னு சொல்கிறக்கூடிய விஷயங்களும், சிலவங்க ஃபெர்டிலிட்டி மூலிய விஷயங்களில் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் இருந்தால் அதுவும் மெட்டீரியலைஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் தருவார். அதனால் அதுவுமே குடும்பத்தில் வளத்தை கொடுப்பதற்கான விஷயங்கள் காட்டுகிறது. தன விரயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதனாலே சந்தோஷம் உண்டாகும். நீங்கள் எதிரிகளிடமிருந்து கொஞ்சம் காவந்து பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் வீண் விதண்டாவாதங்களை மட்டும் தவிர்த்து விட்டால் போதும். லாபங்கள் குறைந்தாலும் உங்களுடைய பண வரவுக்கான வாய்ப்புகள் குறைவதில்லை அப்படிங்கிறதான் பொருள் வரவுக்கு நிறைய அஷூரன்ஸ் இருக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. வேலை, சம்பள உயர்வு, மாற்றங்கள், இடப்பெயர்ச்சிகள் போன்றவை எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கும், சில அன்பர்கள் நல்ல எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்து தொழிலை விருத்தி செய்வதற்கும் இந்த வருடம் துணை நிற்கும். இந்த வருடத்தில் குழந்தைகள் வழியிலே நல்ல செய்திகளும், வரவுகள் ஜாஸ்தியாகவும் செலவுகள் கம்மியாகவும் இருக்கக்கூடிய சூழ்நிலையும், சனி பகவானின் பார்வையினாலே வெளி வட்டார தொடர்புகள் லாபத்தையும் தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன்.